Good morning. இன்றைக்கி மார்னிங்கு பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி சட்னி செய்ய போகிறோம். லன்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து பீர்க்கங்காய் கடையல் பண்ண போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு சிறுபருப்பை வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வணக்கி காய் வணக்கி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க வதங்கிறதுக்கு. வதங்கிடுச்சு. காய் ஆட் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தோல் செத்திட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், சாம்பார் மிளகாய்த்தூள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகட்டும். மூடி போட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வேக வச்சுருங்க. வணங்கிடுச்சு. இது கூட வேக வச்சா பருப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது இதுக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ரொம்ப நேரம் ஃபைவ் மினிட்ஸ் வெந்துருச்சு. காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பீர்க்கங்காய் கறி இல்லைன்னா peerkkangai kulambu ரெடி.